வணக்கம். ஹோஓபோனோபோனோ ஆர்வலர் we Ranganathan பேசுகிறேன். ஹோஓபோனோபோனோ பற்றி வீடியோ தொடர்ந்து போட்டுட்டு வரேன். பல பேர் பார்த்து அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, கருத்து தெரிவிக்கிறீங்க, மிக்க மகிழ்ச்சி. Zero Limits அப்படிங்கிற புத்தகத்திலேருந்து ஹோஓபோனோபோனோ அப்படின்னா என்ன, அதை உலகத்துக்கு பிரபலப்படுத்திய டாக்டர் ஹியூலென் என்பவர் என்ன சொல்கிறார் என்பதை பதிவிட்டு வரேன். இதுவரைக்கும் ஐந்து அத்தியாயங்களை நான் பதிவிட்டிருக்கேன். அதனுடைய யூடியூப் லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னு சொன்னால் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கங்க. இரண்டாவது வேண்டுகோள், என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் கடைசி வரைக்கும் முழுக்க பாருங்கள். பார்க்கும் பொழுது உங்களுடைய சந்தேகங்களுக்கான விடைகள் அதில் தானாகவே இருக்கும். இந்த வீடியோவில் இல்லாட்டி கூட ஹோஓபோனோபோனோ பற்றி நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட் லிங்கை கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி என்னுடைய மற்ற வீடியோவும் மறக்காமல் பாருங்கள். பார்த்தாக்க உங்களுக்கு அடிப்படையாக வர சந்தேகங்களுக்கான விளக்கங்கள் எல்லாமே அந்த வீடியோவில் இருக்குது. ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, எந்த வீடியோவை பார்த்தாலும் பொறுமையாக முழுமையாக கடைசி வரை கேட்கும் பொழுதுதான் உங்களுக்கு விடை கிடைக்கும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், எனக்கு வர தொலைபேசி அழைப்பில் பல பேர் வீடியோ ஆரம்பத்தில் ரெண்டு நிமிஷம் கேட்டுட்டு அதன் பிறகு உடனேயே ஃபோன் பண்ணுறீங்க. அவங்க கேட்குற கேள்விக்கு அந்த வீடியோவில் விடை இருக்குது, ஆனால் அதை கேட்குறதே இல்லை, நேரடியாக எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க. அதை தவிர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் சொல்ல வரேன். நியாயமான கேள்விகளோ நியாயமான உணர்வுகளோ இருந்தால் அதற்கு நான் விடை சொல்ல தயாராக இருக்கேன். நியாயம்னா தன்னிச்சையாக உங்களுக்குள் ஏற்படுகின்ற விசேஷமான சந்தேகம் இருந்தால் பரவாயில்ல. அப்படி இல்லாமல் அடிப்படை கேள்விகளுக்கான விடைகள் எல்லாம் யூடியூப்லேயே இருக்குங்கிறத சொல்ல விரும்புகிறேன். அப்போ தான் நேர விரயமாகாது, உங்களுக்கும் ஏமாற்றம் வராது என்பதால் வீடியோ முழுக்க பாருங்கள். அதே மாதிரி மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்டை வீடியோ கீழே போடுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் கீழே வீடியோவில் கமெண்ட்டில் போடுங்க. அல்லது நீங்கள் ஹோஓபோனோபோனோ செய்து அதனால் பலன் கிடைத்தால் அதையும் வீடியோ கீழே போடுங்க. அப்போ தான் பின்னால் யாராவது வீடியோ பார்க்குறவங்களுக்கு உற்சாகம் கொடுக்கும். ஓ, இந்த ஹோஓபோனோபோனால் பலன் இருக்குது, எனக்கும் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் நம்பிக்கை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுப்பீங்க என்பதால் மறக்காமல் வீடியோவை லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த அத்தியாயத்துக்கு போவோம். இன்னைக்கு பார்க்க போகிறது ஆறாவது அத்தியாயம். அதன் தலைப்பு I love you என்பதாகும். இந்த அத்தியாயத்தில் டாக்டர் ஜோ விட்டாலே என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அவர் ஆரம்பிக்கும்போது சொல்கிறாரு, I sat in the first event, I began to feel that my sole job in life is to say I love you to anything that came my way, whether I saw it as good or bad. The more I could dissolve the limiting program I saw or felt, the more I could achieve the state of zero limits and bring peace to the planet through me என சொல்லுகின்றார். இதன் பொருள் என்ன அப்படின்னா, இந்த அத்தியாயத்தில் என்ன சொல்றாருன்னா, டாக்டர் ஜோ விட்டாலே இந்த ஜீரோ லிமிட்ஸ்ங்கிற புத்தகத்தை எழுதினவர், அதாவது டாக்டர் ஹியூலனுடைய அந்த பயிற்சி வகுப்பில் அவர் பங்கேற்று அதன் அனுபவத்தை ஜீரோ லிமிட்ஸ்ங்கிற புத்தகத்தில் எழுதியிருக்காருன்னு ஏற்கனவே சொன்னேன். அந்த வகையில் இன்றைக்கு இருக்கிற இந்த ஆறாவது சாப்டர் I love யூவில் ஆரம்பிக்கும் பொழுது டாக்டர் ஜோ விட்டாலே சொல்கிறார், என் வாழ்க்கையினுடைய ஒரே வேலை எல்லாத்தையும் பார்த்து நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படி சொல்கிறது மட்டும்தான் அப்படின்னு எனக்கு தோன்றது. அப்படி சொல்ல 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 எனக்குள் இருக்கின்ற தேவையற்ற தவறான அத்தனை பதிவுகளும் கரைந்து வெளியேறிவிடுகிறது. எனக்குள் சூன்யமான அந்த நிலை வருவது போல் உணர்கிறேன் அப்படின்னு சொல்றார். எல்லாராலையும் அந்த கருத்தை ஏற்றுக்க முடியல. அந்த பயிற்சி வகுப்பில் இருந்த எல்லாராலையும் இதை ஏற்றுக்க முடியல. ஆனால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சது. ஏன்னு சொன்னால், எல்லா விஷயத்தையுமே நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே நாம் தர்க்க ரீதியாக, அதாவது அனலைஸ் பண்ணி அது எல்லாத்துக்குமே ஒரு லாஜிக்கலாக ஒரு முடிவுக்கு கொண்டே வர முடியாது அப்படின்னு டாக்டர் ஜோ விட்டாலே சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகத்தில் இருக்க அத்தனை விஷயமே பகுத்து ஆராய்ந்து பார்த்து, பகுத்தறிவால் அப்படியே அலசி ஆராய்ந்து அறிவால் அறிந்து விடலாம் அப்படிங்கிறதே கிடையாது. எத்தனையோ விஷயங்கள் நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்டு அதிசயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்குள்ள ஒரு பக்குவம் வேணும். அதாவது இப்ப இருக்கிற அந்த புலன் அறிவால் வருகின்ற அரைகுறை அறிவிலேருந்து தாண்டி ஒரு தூய அறிவு உள்ளுக்குள்ள வந்துருச்சுன்னு சொன்னா, அதன் பிறகு பிரபஞ்ச இயக்கத்தை நாம் துல்லியமாக புரிந்து கொள்வோம் என்பதைத்தான் இந்த அத்தியாயத்தின் ஆரம்பத்தில் அவர் சொல்றார். இந்த அத்தியாயத்தில் டாக்டர் ஹியூலன் அமானுஷ்யமான பல அனுபவங்களை பகிர்ந்திருக்கார். அதாவது அந்த மென்டல் ஹாஸ்பிட்டலில் அங்கிருந்த பேஷண்ட்டுக்கெல்லாம் இவர் அவங்கள பார்க்காமையே அவங்கள சரி செஞ்சார்னு ஏற்கனவே பார்த்தோம். ஹோஓபோனோபோனோவே பிரபலமானது. இது எப்படி சாத்தியமாச்சுங்கிற இந்த ஆச்சரியமான கேள்வியில் தான் எல்லாருமே கேட்க ஆரம்பித்து கற்றுக்க ஆரம்பித்தாங்கிறத பார்த்தோம்.
அந்த அனுபவத்தை சொல்லுகின்ற பொழுது டாக்டர் ஹியூலன் சொல்கிறாரு, நடுராத்திரியில் பல நேரங்களில் யாருமே கழிவறைக்கு போகாத பொழுது, டாய்லெட்டுக்கு போய் உள்ளே போயிருக்காத பொழுது ஃப்ளஷ் பண்ணுற சத்தம் வந்துட்டே இருந்துதான். அது ஏன் அப்படின்னு யாருக்குமே தெரியலையா. அப்போது டாக்டர் ஹியூலன் சொல்கிறாரு, கெட்ட ஆவிகள் எல்லாம் அங்கே சென்று அவற்றை அமுக்குகின்றன அப்படின்னு சொல்கிறார் அவர். அப்போது ஆவிகள் இருக்குது அப்படிங்கிறார். நம்முடைய எண்ணத்தினுடைய பதிவுகளால் ஆங்காங்கே நம்ம எண்ண பதிவை விட்டு செல்கிறோம், அதனுடைய உரு தான் இந்த ஆவிகளாக இருக்குது அப்படின்னு டாக்டர் ஹியூலன் சொல்கிறார். நமக்கு இருக்கிற இந்த ரேஷனல் மைண்டு, ஒரு சிட்டியில் வாழ்ந்துட்டு இருக்கிற யூடியூப்லேயோ மொபைல்லேயோ ஹூக்காக இருக்கிற நம்ம மைண்டுக்கு இதெல்லாமே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். கச்ச கச்ச கச்சன்னு ஜனக்கூட்டத்தையே பார்த்த நமக்கு ஆவிகளை பார்க்குறதுங்கிறது அதிசயமான விஷயந்தான், நம்ப முடியாது தான். சும்மா டிவியில் பார்க்கலாம், படத்தில் பார்க்கலாம், ஆனால் நிஜ வாழ்க்கையில் இருக்காருன்னா டாக்டர் ஹியூலன் சொல்கிறாரு கெட்ட ஆவிகள் இருக்குது அப்படிங்கிறார். இது ஆச்சரியமான விஷயம்தான். இன்னொரு இடத்துல டாக்டர் ஹியூலன் சொல்கிறாரு, பயிற்சி வகுப்புக்காக ஒரு ஹோட்டலில் ஒரு ரூம் தேர்வு செய்கிறாங்க. பயிற்சி நடப்பதற்கு முன்னால் டாக்டர் ஹியூலன் சொல்கிற ஜோ விட்டாரேட்டை நம்ம போய் அந்த ரூமை பார்க்கணும், அந்த ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு இவர் போகிறார். போய் பார்த்துட்டு முழுக்க முழுக்க அந்த ரூமை பார்த்த பிறகு இவர் சொல்கிறாரு, இந்த கீழே விரிச்சிருக்கிற கார்பெட்டை மாற்றணும், ஏன்னா அந்த கார்பெட்டு மிக துக்கமாக இருக்குது, அது ஏதோ ஒரு ஒரு விதமான வறட்சியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறார் அவர். அதனால் இந்த கார்பெட்டை மாற்றணுங்கிறார். இதே மாதிரி பல அமானுஷ்ய விஷயங்களை டாக்டர் ஹியூலன் இந்த பகுதியில் சொல்லியிருக்கிறதா ஜோ விட்டலே பதிவிட்டிருக்கார். ஒரு சேரை பார்த்து இந்த சேரில் உட்கார்ந்து இருந்தவர் வந்து பெரிய கடனாளியாக இருந்திருப்பார் போல இருக்கு, அந்த சேர் ரொம்ப துக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னாராம். அதாவது ஏற்கனவே நடந்து முடிந்த ஒரு நிகழ்ச்சி, இவங்க அந்த ரூமுக்கு போகிறாங்க, அங்கே நிறையா சேர் இருக்குது, அதில் ஒரு சேரை குறிப்பிட்டு காட்டி டாக்டர் ஹியூலன் சொல்கிறாரு, அந்த சேர் ரொம்ப துக்கத்தில் இருக்குது, ஏன்னா அதில் உட்கார்ந்து எழுந்து போனவருக்கு பயங்கரமான கடன் வாழ்க்கையில் இருந்ததுனால அவர் துக்கத்திலே இருக்கார், அந்த துக்கம் அந்த சேரில் இருக்குது அப்படின்னாராம். இந்த மாதிரி பார்க்கின்ற பல விஷயங்களை, பார்க்கின்ற நபர்களை, விஷயங்களை பற்றி டாக்டர் ஹியூலன் தன்னுடைய உள் அறிவில் சொன்ன விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. இதெல்லாமே ரொம்ப இந்த படித்த எம்பிஏ படித்த மார்க்கெட்டியராக இருக்கிற டாக்டர் ஜோ விட்டாலைக்கு ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் சாத்தியமாக அப்படி ஆச்சரியமாக இருக்குது. இருந்தாலும் டாக்டர் ஹியூலனை இவர் நம்புறதுனால I am sorry, please forgive me, thank you, I love you என்று சொல்லிக்கொண்டே இருந்தேன் என டாக்டர் ஜோ விட்டாலே சொல்கிறார்.
நம்புறோமோ இல்லையோ, சரி சொல்லுவோமே அப்படின்னு I am sorry, please forgive me, thank you, I love you என்று சொல்ல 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 தன்னுடைய அனுபவங்களை இந்த ஆறாவது சாப்டரான I love you என்பதில் பதிவிடுகிறார். ஜோ விட்டாலே என்ன சொல்கிறாருன்னா, நமக்கு மனசுங்கிறது வந்து அப்பப்போ இருக்குங்கிறது எப்படி தெரியும்னா எண்ணங்கள் ஓட்டத்தால் தெரியும், அவ்வளோதான். ஆனால் இந்த வெளியில் தெரிகிற இந்த எண்ண ஓட்டத்தை தாண்டி ஆழ் மனசில் லட்சக்கணக்கான எண்ண ஓட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அது நமக்கு என்னன்னே தெரியாது. ஒரு விஷயத்தை பார்க்குறோன்னு சொன்னால், ஒரு மலையையோ ஒரு மலரையோ ஒரு கடைக்கு போய் ஒரு பொருளையோ பார்க்குறோன்னு சொன்னால் நாம் நினைப்போம் அந்த நிமிஷத்தில் அந்த பொருளை தான் பார்க்குறோம், அதை பற்றி நினைக்க நினச்சிட்டு இருப்போம். ஏன்னா மேல் மனதுக்கு ஒரு சமயத்தில் ஆறு அல்லது ஏழு விஷயத்தில் கவனிக்க தெரியும். ஆனால் அதே நேரத்தில் ஆழ் மனசு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பதிவுகளை உள்வாங்கிட்டே இருக்கும். அப்போ அங்கே என்ன நடக்குது நமக்கு தெரியவே தெரியாது. ஆகவே தான் பல நேரங்களில் வாழ்க்கையில் நடக்கிற பல விஷயங்கள் நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. என்னது இப்படியான்னு சொல்கிறோம். ஏனென்றால் நம்முடைய கான்ஷியஸ் மைண்டை தாண்டி சப்கான்ஷியஸ் இம்பல்ஷனில் அட்ராக்ஷனில் பல சம்பவங்கள் நடக்குது. அதனால் நாம் இந்த நான்கு வாக்கியங்களான thank you, I love you, I am sorry, please forgive me என்பதை சொல்ல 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 அங்கே ஒழுங்கற்ற, தேவையற்ற, பலன் அளிக்காத, பயமுறுத்துகின்ற, தீங்கு விளைவிக்கின்ற அத்தனை எண்ணங்களும் மெல்ல மெல்ல துடைத்து எறியப்படும் சொல்றார். இது வந்து ஒரு நிகழ்முறை, வழிமுறை, it's a process. அதை செய்து கொண்டே வந்தால்தான் அதன் பலன் புரியும். வெறும் அறிவால் ஆராய்ந்து கொண்டே இருப்பதால் பலன் கிடைக்காது என்பதை என்னுடைய அனுபவத்தில் நான் உணர்ந்தேன் என்று டாக்டர் ஜோ விட்டாலே பதிவிடுறார். அதுக்கு உதாரணங்கள் சொல்றார் பாருங்களேன். ஜோ விட்டாலே சொல்றாரு, ஒரு முறை எனக்கு ஒரு இமெயில் வந்தது. அந்த இமெயில் அனுப்பினவர் என்ன கண்டபடி குற்றம் சாட்டி கொஞ்சம் அநாகரிகமான வருத்தத்தக்க வார்த்தைகளில் அந்த மெயில் அனுப்பியிருந்தார். வழக்கமாக நான் அப்படிப்பட்ட மெயில் வந்தால் உடனடி அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி நானுமே காட்டமாக பதில் கொடுப்பேன். ஆனால் இப்போது I love you, I love you என்று சொல்ல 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 என் உள்ளத்திலே அந்த நபரை மன்னித்து விட்டு எனக்குள் நான் நோக்குகின்ற பொழுது அந்த அன்பில் திளைத்திருந்தேன். ஆச்சரியமான விஷயம் பாருங்க, ஒரு அரை மணி நேரத்தில் இன்னொரு இமெயில் வந்தது அதே நபர்கிட்டேருந்து. அவர் மன்னிப்பு கேட்டு பதில் அனுப்பியிருந்தார். நான் வந்து தெரியாமல் கொஞ்சம் வேகமாக நான் பதில் மெயில் அனுப்பிட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் சொல்ல வந்தது இதுதான், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி அவரே பணிவாக ஒரு பதில் மெயில் திருப்பி அனுப்பியிருந்தார். ஏற்கனவே அனுப்பியிருந்த அந்த காட்டமான மெயிலுக்கு பரிகாரமாக பதில் மெயில் அவரே விளக்கம் சொல்லி மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி சொன்னார். இது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இன்னொரு உதாரணம் சொல்றார். அவர்கிட்ட வேலை செஞ்ச ஒருத்தர் ஒரு குறிப்பிட்ட வேலை செஞ்சு முடிச்சிருக்கணும் குறிப்பிட்ட நாளில். இவர் ஜோ விட்டாலே வந்து அவரை நம்பி பொறுப்பு கொடுத்துருக்காரு. அந்த குறிப்பிட்ட நாளில் அவர் செய்வார் நம்பி இருந்த பொழுது அந்த நாளும் வந்தது, அந்த வேலை முடியல, அந்த நபரும் காணோம், காணா போயிட்டாராம், தகவலே இல்லை. என்னாச்சு, வேலை முடிஞ்சுதா முடியலையா, இருக்காரா இல்லையா, ஒன்றுமே தெரியல, எங்கேயும் அவரை தொடர்பு கொள்ள முடியாமல் காணா போயிட்டாரு. வழக்கமாக நான் பதட்டப்பட்டிருப்பேன், அவர் மேலே கோவப்பட்டிருப்பேன், மாற்று வழியில் என்ன செய்து வேக வேகமாக படபடத்திருப்பேன். ஆனால் நான் மீண்டும் மனசுக்குள்ளே இது ஏதோ என்னுடைய தவறினால் நடந்திருக்குங்கிற அந்த பொறுப்புணர்வில் நான் இந்த நான்கு வாக்கியங்களை நான் மனசுக்குள்ளே சொல்ல ஆரம்பித்தேன். ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, அவரே வந்தார். வந்துட்டு அவர் விளக்கம் சொன்னார், மன்னிச்சுக்கங்க, நான் ரெண்டு நாள் வந்து ஜெயிலில் இருந்தேன், என்னை தவறாக குற்றம் சாட்டி என்னை ஜெயிலில் வச்சுட்டாங்க, அங்கேருந்து உங்களுக்கு தொலைபேசியில் சொல்லக்கூட முடியாத அளவு என்னை அடைச்சி வச்சுட்டாங்க, அது முடியல, அதன் பிறகு தான் எனக்கு நீதி கிடைச்சிது, இப்போ நேரில் வந்திருக்கேன்னு சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. வழக்கமாக இந்த மாதிரி நடந்தால் நான் கோவப்படுவேன், வருத்தப்படுவேன். ஆனால் இந்த வருத்தம் இல்லாமல் ஒரு நம்பிக்கை இருந்தது, ஒரு அக்கறை இருந்தது. ஏன் அவர் காணா போயிட்டார், என்ன ஆச்சுங்கிற அக்கறை தான் இருந்தது. அந்த அக்கறையினால் அவர் மீது பரிவு இருந்ததனால், என்னுள் படபடப்பு இல்லாமல் ஒரு அமைதி இருந்ததனால் எனக்கு தீர்வு கிடைத்தது அப்படின்னு சொல்கிறார். இதன் மூலம் டாக்டர் ஜோ விட்டால் என்ன சொல்கிறாருன்னா, டாக்டர் ஹியூலன் பயிற்சி வகுப்புலேருந்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னு சொன்னால், வெளி உலகில் என்று எதுவுமே இல்லை, வெளி உலக சம்பவம் அத்தனையுமே என் உள் மனத்தின் நிலையை உணர்த்துவதற்கான சான்றுகள். அப்போ வெளியில் என்ன கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கான தீர்வை வெளியிலே தேடிக்கொண்டே இருந்தால் நான் கண்ணை கட்டி காட்டில் விட்டாமல் தவிச்சுட்டே இருப்பேன். அதற்கு பதிலாக I love you, I love you, I love you, I am sorry, please forgive me என்று சொல்ல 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 என் வாழ்க்கையில் நடந்த பல்வேறு சிக்கல்களிலிருந்து எனக்கு விடுதலை கிடைத்தது அப்படின்னு டாக்டர் ஜோ விட்டாலே பதிவிடுறார். அவருடைய புத்தகங்கள், அவர் எண்ணற்ற புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அந்த புத்தகங்கள்லாம் உலகளாவி விற்க ஆரம்பித்தது, பல மில்லியன் காப்பீஸ் விற்க ஆரம்பித்தது. அதே மாதிரி நான் என்ன எழுத வேண்டும் என்பதை என் உள்ளுணர்வு சொல்லி கொடுத்தது. அதை பதிய பதிய மக்கள் மத்தியிலே பிரபலமாயிற்று என்ன சொல்லுகின்றார். அப்ப என்ன சொல்றாருன்னா, in short there is no out there என்ன சொல்லுகின்றார். வெளியில் என்று எதுவும் இல்லை, they are all in you. Suffice it to say that whenever you want to improve anything in your life, from finances to relationships, there is only one place to look: inside yourself.
இது ஒன்றே போதுமானது. எது போதுமானது என்றால், உங்கள் வாழ்க்கையின் சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும், பணப்பற்றாக்குறையாக இருக்கலாம், உறவில் சிக்கல்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரே ஒரு இடம் என்ன என்று சொன்னால், உள்முகமாக உங்களுக்குள் பார்க்க வேண்டும். பார்த்த பின்னே நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன், நான் வருந்துகிறேன், என்னை நீ மன்னித்து விடு, உன்னை நான் நேசிக்கிறேன், உனக்கு என் நன்றி என்று சொல்ல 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 மனசில் எல்லாமே பளிச்சிடும் அப்படின்னு டாக்டர் ஜோ விட்டாலே ஹியூலனிடம் பயின்றதாக சொல்லுகின்றார். இது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்குமே வெளி உலகத்தில் ஓடி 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 தேடி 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 நாடி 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 தேடி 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 இந்த சிவவாக்கியர் சொல்கிற மாதிரி தேடி ஓடி தேடி ஓடி தேடி ஓடி அப்படியே இருக்கிறதுனால நமக்கு உள்ளுக்குள்ளே பாரியான்னா கொஞ்சம் ஏற்றுக்க கஷ்டமாக தான் இருக்கும். அது எப்படி நான் எனக்குள்ளே I love you சொன்னால் சரியாகுங்கிற ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். இதைத்தான் டாக்டர் ஹியூலன் சொல்கிறாரு. இத்தகைய எதிர்ப்புணர்வு, அதாவது மறுப்புணர்வு, ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு தமிழ் எப்படி சொல்லலாம், தடைன்னு சொல்லலாமா? அப்போ இந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் உடைக்கணும். அன்கண்டிஷனல் அக்செப்டன்ஸ் வேணும். நிபந்தனையற்ற ஏற்புடைமையோடு நீங்கள் இந்த வாக்கியங்களை சொல்ல சொல்ல உங்களுக்குள் மாற்றம் வரும் அப்படின்னு டாக்டர் ஹியூலன் சொல்றார். What we humans are unaware of in our moment to moment existence is a constant, incessant resistance to life. அதாவது இந்த வாழ்க்கையில நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் எது அறியவில்லை என்றால் நமக்குள் ஏதோ ஒரு ஏற்றுக்கொள்ளாமை, மறுக்கின்ற தன்மை இருக்கு. எதையுமே நம்ம மறுக்கிறோம், ஏற்றுக்க மறுக்கிறோம். அப்படி இல்லாமல் ஏற்புடைமை வந்துவிட்டால், இந்த வெறுப்பு இருக்கின்ற வரை, சலிப்பும் வெறுப்பும் இருக்கின்ற வரை, this resistance keeps us in a constant incessant state of displacement from self identity and from freedom, inspiration and above all divine creator itself. இந்த ஏற்புடைமை இல்லாமை, சலிப்பு மனப்பான்மை என்பது நம்முடைய தூய நிலையிலிருந்து விலக்கி வைக்கிறது. இது எல்லாவற்றையும் விட தெய்வாம்சத்திலிருந்து விலக்கி வைக்கிறது என்று சொல்லுகின்றார். இந்த ஏற்பின்மை, this constant resistance, ஏற்பின்மையும் சலிப்பும் தான் நமக்குள் ஒரு படபடப்பை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. அதுவே சிக்கல்களை ஈர்க்கிறது என்று டாக்டர் ஹியூலன் சொல்லுகின்றார். இந்த நேரத்தில் நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அது என்னன்னு சொன்னா, ஸ்ரீ அரவிந்த ஆசிரமத்திலே இருந்த ஸ்ரீ அன்னை என்று ஸ்ரீ அரவிந்தரா சொல்லப்பட்ட மீரா அல்ஃபசா ரிச்சார்ட் என்கின்ற அந்த பிரெஞ்சு பெண்மணி ஸ்ரீ அன்னை என்பவர் தன்னுடைய எழுத்துக்களை சொல்றார். என்ன சொல்றாங்கன்னா, நாம் அன்றாடம் பயன்படுத்துகின்ற நம்முடைய பொருட்கள் எல்லாம் ஜீவன் உள்ளவைன்னு சொல்றாங்க அவங்க. மதர் சொல்றது அதுதான். நம்ம எழுதுகிற பேனா, உடுத்துகிற உடை, உண் உணவு, நம்முடைய எந்த பொருள்ல அன்றாட பொருளை என்ன பயன்படுத்துகிறோமோ, நம்ம பீரோ, ட்ரெஸ்ஸு, டாய்லெட்டு, மக், பேசின், எதாக இருந்தாலும் சரி, வீட்டு உபயோகப் பொருட்கள், நாம் பயன்படு நம்முடைய வாகனம், இது எல்லாமே அவைக்குள் ஒரு ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவனை நம்முடைய புறவயப்பட்ட குறைபட்ட மனசால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதெல்லாம் அச்சேதன பொருள் நினைக்கிறோம். அப்படி இல்லை. நீங்கள் அந்த பொருள் மீது அன்பு செலுத்தி பாருங்கள். உங்களுடைய கம்ப்யூட்டர் இருக்குது, லேப்டாப் இருக்குது, மொபைல் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அது மீது அன்பு செலுத்தி பாருங்க. அப்போது நாம் பயன்படுத்துகின்ற அந்த பொருள் மீது அன்பு செலுத்தினால் அவை இன்னும் கூடுதல் காலத்துக்கு அன்போடு உழைக்கும், இன்னும் அதோட லைஃப் ஜாஸ்தி வருங்கிறாங்க. ஒரு சேர் இருக்குன்னு சொன்னால் அந்த சேர்ட்டை நீங்கள் அன்பு செலுத்தும் பொழுது, I love யூன்னு சொல்லும் பொழுது உங்களை வசதியாக உட்காத்தி வைக்கும். அந்த சேர் உங்களுக்கு எல்லா சௌகரியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும், பிரியமாக இருக்குமா. லேப்டாப்பை பார்த்து மொபைலை பார்த்து நம்ம I love you சொல்லும்போது அது இணக்கமாக இருக்குமா, பிரச்சனை பண்ணாது என அன்னை சொல்லுகின்றார். அப்போ நாம் பயன்படுத்துகின்ற பொருளுக்கெல்லாம் நாம் நன்றி தெரிவித்து அன்பு செலுத்தினால் அவை நம்மோடு இணக்கமாக இருக்கும் சொல்றார். இதைத்தான் நாம் ஆயுத பூஜை செய்கிறோம். யோசிச்சு பாருங்க. ஆயுத பூஜையின் போது நாம் பயன்படுத்துகின்ற உபகரணம் அத்தனைக்கும் முன்னால் வைத்து வணக்கம் செலுத்துகிறோம் இல்லையா? நம்முடைய பாரம்பரியம் எவ்வளோ உயர்ந்த பாரம்பரியம் பாருங்க. இன்றைக்கு வந்த ஹோஓபோனோபோனோ சொன்னதை நம்முடைய மூதாதையர்கள்லாம் அன்றைக்கே சிறப்பாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இயல்பாக வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் இருப்பதற்கும் ஆனந்தம் இருப்பதற்கும் நிம்மதி இருப்பதற்கும் பல்வேறு வழிமுறைகளை நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் நமக்கு தெரியாமல் இன்னைக்கு புதுசு புதுசாக வர விஷயங்களை யூடியூப்ல கற்றுக்கிறோங்கிறது தான் உண்மை. அது மாதிரி பாருங்களேன், உழவுக்கும் வந்தனை செய்வோம் சொல்லிட்டு நம்ம மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு ஏர் மாடு இதுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கிறோம் இல்லையா? இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நன்றி தெரிவிக்கிற காரணத்தினால்தான் நாம் ஐஸ்வர்யத்தோடு வாழ்ந்திருந்து வந்திருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். அதே ஐஸ்வர்யமும் ஆனந்தமும் அமோகமும் உங்கள் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று சொன்னால் இன்று முதல் நீங்கள் இப்போது உங்களிடம் இருக்கின்ற அனைத்து சம்பத்துகளுக்கும், அது எவையவை இருந்தாலும் சரி, சொத்து இருந்தாலும் சரி, கடன் இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, உடல் வியாதி இருந்தாலும் சரி, உறவுகள் சீராக இருந்தாலும் சரி, சீர்கெட்டு இருந்தாலும் சரி, உங்களிடம் என்னென்ன பொருள் இருக்கின்றதோ, சொத்து இருக்கின்றதோ, பொருட்கள் இருக்கின்றதோ அத்தனைக்கும் நீங்கள் பட்டியலிட்டு நன்றி சொல்லுங்கள்.
எத்தனை சிக்கல்கள் இருக்கின்றதோ அத்தனை சிக்கல்களுக்கும் நன்றி சொல்லுங்கள். அது எப்படி சார் சிக்கலுக்கு நன்றி சொல்றது என்று சொன்னால், அந்த நன்றி சொல்லுகின்ற பொழுது அந்த சிக்கலால் ஏற்பட்ட சிக்கல்கள் மெல்ல மெல்ல விலகும், உங்களுடைய கர்மவினை கழியும், வாழ்க்கை எதிர்காலத்தில் தூய்மையாக அமையும் என்பதற்கான உத்தரவாதம் தான் அது. அப்போ நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் என்று திருவள்ளுவர் பெருந்தகை சொன்னது போல, நன்றி நவிலே இருந்து அன்பின் வழியது உயிர்நிலை என்று வள்ளுவன் சொன்னது போல, அன்பு செய்கின்ற ஒன்றை வளர்த்து கொள்ளுகின்ற பொழுது மெல்ல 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 வாழ்க்கை மிக சிறப்பாக துலங்கும். உங்களுக்கு வேண்டிய எல்லாம் இந்த பிறவியிலேயே கிடைக்கும். நீங்கள் நினைத்ததை அடைய முடியும். நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும் என்பதைத்தான் ஹோஓபோனோபோனோ சொல்கிறது என இந்த ஆறாவது சாப்டர் I love you என்பதன் மூலம் நான் உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன். வாழ்க வளத்துடன். நம்ம we Ranganathan V R N L P சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டிங்குன்னு தட்டி விடுங்க.